ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில செடிகளை வளர்க்கும்போது அந்த செடிகளை போலவே சில பச்சை கலரில் ஒரு புழுக்கள் இருக்கும் பார்த்துடுங்க. நமக்கு செடியாக புழுக்களான்னு கண்ணுக்கே தெரியாது பார்த்துடுங்க. அந்த தண்டு இருக்க போல இருக்கும். அது தண்டு போல் இருந்துட்டு என்ன செய்யணும்னா செடிகளோட இலைகளை எல்லாத்தையும் அப்படியே கப்பி கப்பி சாப்பிட்டு போடும் பார்த்துடுங்க. எல்லா இலைகளையும் காணாது. இலைகளை காணாதோன்னா நம்ம நினைப்போம், இது நல்லா தானே நின்று நேற்றைக்கு இன்னைக்கு அந்த இலைகளெல்லாம் எங்கடா போயிட்டுன்னு நினைப்போம். அப்போ என்ன செய்யணும்னா நல்லா கவனித்து பார்க்கும்போது என்ன செய்யணும், இலைகளை போலே சில புழுக்கள் இருக்கும் பார்த்துடுங்க. இந்த புழுக்களை அப்படியே என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சின்ன குச்சி எடுத்து மெதுவாக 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 எடுக்கணும். இல்லைன்னா இலைகள் வந்து ஒடிஞ்சு போகும் பார்த்தீங்களா. மெதுவாக மெதுவாக எடுத்து அப்புறப்படுத்திடணும் பார்த்துடுங்க. சில நேரங்களில் இந்த மரக்கிளைகள்லாம் இறுக்க பிடிச்சிவிடும் பார்த்துடுங்க. இறுக்க பிடிக்கும்போது என்ன செய்யணும்னா இந்த குச்சியை அப்படியே மெதுவாக உள்ளே இறக்கி அப்படியே குச்சியை மடக்கி மெதுவாக பிடிக்கணும் பார்த்துடுங்க. இல்லைன்னா ஸ்ட்ராங்காக இறுக்கி பிடிச்சிட்டே இருந்துக்கிடும், வரவே செய்யாது. இழுத்தாலும் வராது பார்த்துடுங்க. ரொம்ப இழுத்து இழுத்து பார்த்தாலும் வராது. அதனால் என்ன செய்யணும்னா ஒரு குச்சியை எடுத்து அப்படியே மடக்கி அப்படியே பிடிச்சி இழுக்கணும் பார்த்துடுங்க மெதுவாக. ஐயோ வரவே இல்லையே வரவே இல்லையே, வாடா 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 வாடா, அப்பாடா வந்துட்டேன். ஒரு வழியாக வந்துட்டேன், வெளியில் எடுத்துட்டேன். எப்பா பாருங்க, நூல் இழை போல் ஒரு சுரப்பியை வச்சு அப்படி டைட்டாக பிடிச்சிருக்கு அந்த மரக்கிளையில. எவ்வளோ புத்திசாலிதானா. குச்சி அப்படியே மடித்து பிடிச்சாதான் இவங்களை என்ன செய்ய முடியும், பிடிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்ம கையில் கொட்டி போடுவாங்க. அதனால் மெதுவாக அப்படியே ஈஸியாக பிடிச்சிட்டேன் இதை. பார்த்தீங்களா, இலைகளெல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க பச்சை கலரில் இருந்துடுவாங்க. 4 பேர் நல்லா சாப்பிட்டீங்களாடா எங்கள் இலைகளெல்லாம். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செடிகளை வளர்த்துறோம், நீங்கள் ஈஸியாக வந்து சாப்பிட்றீங்க. எங்கே இருந்துடா நீங்கள் எல்லாம் கிளம்புறீங்க?